வணக்கம் friends, welcome to round about guides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலை பத்தி டீட்டெயிலா இந்த சேனல்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் மதுராந்தகத்திற்கு அருகில் உள்ள அருள்மிகு சிம்மகிரி நரசிம்மர் திருக்கோவில். இந்த கோவிலை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாமா? விஷ்ணுவின் நான்காவது அவதாரமாக விளங்குகின்ற நரசிம்மர் அவதாரம் சிங்கத்தின் தலையையும் மனித உடலையும் சிங்கத்தின் நகங்களையும் கொண்ட அவதாரமாகும். உக்கிர நரசிம்மர், குரோத நரசிம்மர், வீர நரசிம்மர், விலம்ப நரசிம்மர், கோப நரசிம்மர், யோக நரசிம்மர், அகோர நரசிம்மர், சுதர்சன நரசிம்மர் மற்றும் லட்சுமி நரசிம்மர் என ஒன்பது வடிவங்களை கொண்ட இந்த நரசிம்மர்களை நவ நரசிம்மர் என்று அழைப்பார்கள். நவ நரசிம்மர்களின் வடிவமானது ஆந்திராவில் உள்ள அகோபிலம் என்ற இடத்தில் அமைந்துள்ள கோவிலில் உள்ளதாக கூறப்படுகிறது. ஒருவேளை நவ நரசிம்மர்களை ஒன்றாக பார்க்க வேண்டும் என்றால் நாம் ஆந்திரா தான் செல்ல வேண்டுமா என்று தமிழக பக்தர்கள் யாரும் கவலை கொள்ள வேண்டிய நிலை தேவையில்லை. ஏனென்றால் சென்னைக்கு அருகிலேயே நவ நரசிம்மர்களை கொண்ட நவகிரக சன்னதி சிம்மகிரி ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவில் அமைந்துள்ளது. அதுவும் சென்னைக்கு அருகில் ஒரு மலைகளுக்கு நடுவில் இந்த கோவில் அமைந்துள்ளது என்று கூறினால் அனைவருக்கும் ஆச்சரியமாகத்தான் இருக்கும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மதுராந்தகம் செய்யூர் வழித்தடத்தில் அமைந்துள்ள சித்திரவாடி என்ற மலைகள் நிறைந்த ஒரு சிறிய கிராமத்தில் சிம்மகிரி என்ற மலையில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் எழுந்தருளி உள்ளார். அதாவது ஆந்திர மாநிலத்தில் அகோபிலத்தில் நவ நரசிம்மரும், சிங்கபெருமாள் கோவிலில் பாடலாத்திரி நரசிம்மரும், பழைய சீவரத்தில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரும் எழுந்தருளி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வரும் வேளையில் சென்னைக்கு அருகிலும் சிம்மகிரி ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவில் தன்னை தேடி வரும் பக்தர்களின் கோரிக்கையை நாளை என்று தள்ளி போடாமல் அன்றே தீர்த்து வைத்து வருகிறார் இந்த நரசிம்மர். இந்த பகுதியை அடைந்தவுடன் முதலில் இருநூத்தி ஐம்பது படிகளை கடந்து சென்றால் சிங்கமுக வடிவத்திலேயே நரசிம்மர் கோவில் அமைந்திருக்கும். அதன் நுழைவாயிலில் நரசிம்ம பெருமாள் வாய்க்குள் நாம் நுழைவது போன்ற வடிவமைக்கப்பட்டிருப்பது நம் மனதை கொள்ளை கொள்வதோடு நம்மை பக்தியில் ஆழ்த்தி விடும். அதோடு இந்த கோவிலில் ஸ்ரீ நரசிம்மர் லட்சுமி தேவியை தன் மடி மீது அமர்த்தி அனைத்த கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அமைக்கப்பட்ட இந்த கோவில் மலைகளுக்கு நடுவில் அமைந்துள்ளது. அதனால் ஆஞ்சநேயரின் அம்சமான விளங்குகின்ற குரங்குகளும் இங்கு ஏராளமாக காணப்படுகின்றது. ஆனால் மற்ற மலைக்கோவிலில் இருப்பது போன்று இங்குள்ள குரங்குகள் பக்தர்களை எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யவில்லை. மலையேற முடியாதவர்களுக்கு, வயதான பக்தர்களுக்கும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை தரிசிக்க வசதியாக மலை கோவிலின் அடிவாரத்திலும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கு ஒரு கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் முதலில் கொடிமரமும், அதை தொடர்ந்து கோவிலுக்கு வெளிப்புறத்தில் ஒரு பக்கத்தில் ஸ்ரீ ஆனந்தவல்லி தாயார், மற்றொரு பக்கத்தில் ஸ்ரீ பாவன நரசிம்மர், அருகில் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் என தனித்தனி சன்னதிகள் உள்ளன. சனீஸ்வர பகவான் மகாராஷ்டிர மாநிலத்தில் அமைந்துள்ள சனி சிங்கனாப்பூர் சனீஸ்வரரை நினைவுபடுத்துகிறார். இந்த திருத்தலம் நவகிரக தோஷ பரிகார தலமாகவும் விளங்குகிறது. இங்கு அபூர்வமாக நரசிம்ம நவகிரக பீடம் அமைந்துள்ளது. ஒன்பது கிரகங்களுக்கும் அதிபதியாக ஒன்பது நரசிம்மர்களுடன் நவகிரக சன்னதி திகழ்கிறது. இந்த நவகிரக பீடத்தை தரிசித்து பக்தர்கள் தன் நவகிரக தோஷத்தை போக்கிக் கொள்கிறார்கள். மலையடிவார கோவிலுக்கு சற்று தொலைவில் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் முதன் முதலில் அமைக்கப்பட்ட ஆலயம் இதுவாகும். ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் தானே விரும்பி ஆலயம் அமைத்துக் கொண்ட காரணத்தினால் இந்த இடம் நயா திருப்பதி என்று அழைக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.